வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபர்ஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை வீட்டிலிருந்து வெளியில் அனுப்பினால் நாட்டு மக்களிடம் ஒவ்வொரு ரூபாவாக வாங்கியினும் நாங்கள் அவருக்கு வீடு ஒன்றினை கட்டி கொடுப்போம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராமையில் உள்ள இல்லத்திற்கு சென்று திரும்பும் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அறிவித்தல் கிடைத்தவுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
මේ ආණ්ඩුවේ ජනතා විමුක්ති පෙරමුණේ ප්‍රධාන සටන් පාඨය වෙලා තියෙන්නේ මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා ගෙදරින් එළියට ඇදලා දැමීම. නමුත් මහින්ද රාජපක්ෂ කියන්නේ මහින්ද රාජපක්ෂ.
வரலாற்றில் இதுவரை இந்த நாட்டிற்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய கடன் இந்த ஆண்டு உலக வங்கியால் வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார். குருநாகலில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் நட்புறவு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். உலக வங்கியுடன் தற்போது பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றது. அவர்கள் ஏற்கனவே கடனை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளனர். அத்துடன் ஜப்பானிய அரசாங்கம் இருபத்தி எட்டு குப்பை சேகரிக்கும் வாகனங்களை நன்கொடையாக வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
ජපන් රජයත් එක්ක අපි හෙට ගිවිසුමක් අත්සන් කරනවා. අර කසල ගෙනියන විශාල ට්‍රක් රථ විසි අටක් අපිට ප්‍රදානයක් හැටියට දෙන්න එකඟතාවය පළ කරලා තියෙනවා.
மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவில் உள்ள பென்சேனி கிராமத்தின் யானை பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கி குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் முதலைக்குடாவில் வசிக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தை ஆவார். டிஜிட்டல் கொடுப்பனவுகளில் புதிய யுகத்தை குறிக்கும் வகையில் கவ் பே திட்டம் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கையாக கவ் பே ஜிஓவி பே திட்டத்தை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் பூர்வாங்க நிகழ்வு பிப்ரவரி ஏழாம் தேதி ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் நடைபெறவுள்ளது. பாதுகாப்பான மற்றும் வினைத்திறனான டிஜிட்டல் முறை மூலம் தடையின்றி கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவாறு இத்திட்டத்தினூடாக அரச நிறுவனங்களுடனான கொடுக்கல் வாங்கலை சீரமைத்து நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் அதீத போதை காரணமாக சுகவீனமுற்ற இளைஞர் ஒருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளார். திடீரென சுகவீனமுற்ற நிலையில் யாழ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த இளைஞன் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடையவர் யாவார். இளைஞனின் உடல்கூற்று பரிசோதனையில் அதீத போதை காரணமாகவே உயிரிழப்பு ஏற்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் உப்பு அறுவடை தொடங்குவதால் சந்தையில் உப்பு பற்றாக்குறை ஏற்படாது என ஹம்பாந்தோட்டை உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி கே நந்தனதிலகா தெரிவித்துள்ளார். மழைப்பொழிவு குறைந்து வருவதால் உப்பு உற்பத்தி தற்போது வழக்கம் போல் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்தியாவில் இருந்து உப்பு இறக்குமதி செய்வதற்கான அதிக செலவு காரணமாக நானூறு கிராம் உப்பு பேக்கெட் நூற்றி இருபது ரூபாய் வரையும் ஒரு கிலோ கிராம் உப்பு பேக்கெட் நூற்றி எண்பது ரூபாய் வரையும் விலை அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு தலைமைய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தேசிய சுதந்திர தினமான இன்று ஆர்ப்பாட்டங்களை மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவதை தடுப்பதற்காக மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட ஏழு பேருக்கு தடையுத்தரவு பெறப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமை போலீசாரின் மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றில் இதற்கான தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி anurakumara dissanayakவின் யாழ்ப்பாண விஜயத்தின் போது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான மூன்று விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான எந்த ஒரு விமானமும் குறித்த விஜயத்தின் போது பயன்படுத்தப்படவில்லை என பாதுகாப்பு அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. தனது உத்தியோகபூர்வ காரை பயன்படுத்திய ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்திருந்ததாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக பெருந்தொகை நிதி ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதற்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் தொன்னூறு பில்லியன் ரூபாயை ஒதுக்க முடிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தாம்புபத்தே கம பகுதியில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளை கொள்வனவு செய்வதற்கான வவுச்சர்கள் நாளை விநியோகிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வவுச்சர்களை விநியோகிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் உதவி கொடுப்பனவில் உள்வாங்கப்படாத குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களும் பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவை எதிர்வரும் ஐந்தாம் திகதிக்குள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.